தளபதி பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணாவின் புகை, பேரறிஞர் அண்ணாவின் புகை, பேரறிஞர் அண்ணாவின் புகை, டாக்டர் கலைஞர் தளபதி.
IM TV செய்திகள் வாசிப்பது கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஒரத்தூர் ஊராட்சியில் இருந்து படப்பை, மண்ணிவாக்கம், பெருங்களத்தூர் வழியாக தாம்பரத்திற்கு ஐம்பத்தைந்து எஸ் வழித்தடத்தில் கட்டணமில்லா மகளிர் விடியல் பேருந்தை ஒரத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பூஜைகள் செய்து பேருந்தை இயக்கி வைத்து அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேருந்தில் ஏறி ஒரத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர், துணைத் தலைவர் பூங்கோதை பழனி, தாம்பரம் பணிமனை செக்ரட்டரி வஞ்சேரி அரிமுத்து ஆகியோர் பொதுமக்களுடன் அமர்ந்து பயணத்தை தொடங்கி வைத்தனர். மகளிர் சார்பாகவும் ஊராட்சி சார்பாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் தங்கள் கிராமத்திற்கு கட்டணமில்லா பேருந்து வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் பேருந்து ஏற்பாடு செய்த அமைச்சர் அன்பரசன், மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ மனோகரன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவித்தார்.
வாங்க, நம்ம டிரைவர் சார். ஆ, நில்லு, இப்படியா நில்லு, இப்படி முன்னாடி முடியாங்க, முன்னாடி இப்படியா மாட்டா, இப்படி தங்கச்சி இப்படியா? புகை, அண்ணல் அம்பேத்கர் புகை, டாக்டர் கலைஞர்.
எல்லாம் முடிஞ்சு மேலே ஆளை காணுமேன்னு தேடிக்கிறேன். வண்டி மூவிங்கில் இருக்குது, மூவ் ஆக போகுது.
ஆ ரைட். முதலமைச்சர் தளபதி, முதலமைச்சர் தளபதி, டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், அண்ணாவின் புகை, பேரறிஞர் அண்ணாவின் புகை.
அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. ஒரத்தூருக்கு ஃப்ரீ பஸ் விட்டதுக்கு அமைச்சர் அன்பரசு அண்ணனுக்கும் மனோகர் அண்ணனுக்கும் சரஸ்வதிக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மலர் அண்ணா, சரஸ்வதி.
முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் உட்பட்ட ஒரத்தூர் ஊராட்சிக்கு நம்முடைய ஆணைத் தலைவர் தளபதியார் அவருடைய ஆட்சியிலே நம்முடைய ஒரத்தூர் தாம்பரம் படப்பை செல்வதற்கு புதிய பேருந்தரை பேருந்தரை வழங்கி, அதே போன்று நம்முடைய அமைச்சர் அன்பரசனன் அவர்களுக்கும் ஊராட்சி மாவட்ட ஊராட்சி தலைவர் அருமையண்ணன் மனோகரன் அவர்களுக்கும் குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் கன்னியார் அவர்களுக்கும் நம்முடைய கிராம பொதுமக்கள் சார்பாக, நம்முடைய ஒரத்தூர் ஊராட்சியின் சார்பாகவும் நம்முடைய முதல்வருக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் என்னுடைய ஊராட்சியில் புது ப பஸ் வந்ததற்கு மிக நன்றியை தெரிவித்து.